ஹாய் நண்பர்களே, நான் டாக்டர் ரிம்சான். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய சேனலினூடாக பல்வேறுபட்ட மருத்துவம் சம்பந்தமான பல விடயங்களை பார்த்து வருகின்றோம். எனவே கடந்த வருடம் என்னால் வந்துட்டு பல வீடியோக்களை உங்களுக்கு வழங்க முடியலை. இனி வரும் காலங்களில், அதாவது இந்த வருடத்திலிருந்து நிறைய மருத்துவம் சம்பந்தப்பட்ட பல விடயங்களையும், மூலிகைகள் சம்பந்தப்பட்ட விளக்கங்கள், முக்கியமாக ஆங்கில மருந்துகள் சம்பந்தப்பட்ட பல விடயங்களை உங்களுக்கு வழங்க காத்து கொண்டிருக்கின்றேன். அதாவது ஆங்கில மருந்துகள் சம்பந்தமாக பேசிக்காக அடிப்படையாக நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விடயங்கள், அந்த மருந்துகளை எவ்வாறான நோய்களுக்கு பயன்படுத்த முடியும், எப்படியான கண்டிஷனில் அதை நாங்கள் எடுக்கணும் என்பது சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமாக நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய விடயங்களையும் நான் உங்களுக்கு வழங்க காத்து கொண்டிருக்கின்றேன். எனவே இதுவரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த வீடியோவில் நான் முக்கியமாக உங்களுக்கு நிறைய நபர்கள் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிறுநீரக நோய் சம்பந்தமான பல கேள்விகளை எனக்கு கேட்டிருந்தாங்க. குறிப்பாக சொல்லப்போனால் என்னால் வந்துட்டு அவங்களுக்கு தெளிவான முறையிலையும் பூரணமான முறையிலையும் எனக்கு சில நபர்களுக்கு பதில்களை சொல்ல முடியலை. அதற்கு முக்கியமான காரணம் தனிப்பட்ட வேலைப்பளு. எனவே இந்த வீடியோவில் சிறுநீரக நோய் சம்பந்தமான பல முக்கியமான தகவல்களை நான் உங்களுக்கு வழங்கலாம் என நினைக்கின்றேன். முக்கியமாக இந்த வீடியோவில் நான் நிறைய நபர்கள் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை பொதுவாக கூறலாம் என நினைக்கின்றேன். குறிப்பாக சொல்லப்போனால் நிறைய நபர்கள் கேட்ட கேள்வி, எவ்வாறான நாம் மருந்துகளை நாங்கள் பாவிக்கிறது, எனக்கு கிட்னி ஃபெயிலியர் காணப்படுது, யூரினில் புரோட்டீன் போகிற பிரச்சனை இருக்குது, இப்படியான பிரச்சனைக்கு நான் என்ன மருந்துகள் செய்யணும், எப்படியான ட்ரீட்மெண்ட்டை நான் ஃபாலோ பண்ணணும் என்ற நிறைய கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. முக்கியமாக ஒரு விடயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு சிறுநீரக பிரச்சனை காணப்படுமாக இருந்தால் அல்லது கிட்னி ஃபெயிலியர் பிரச்சனை காணப்படுமாக இருந்தால் ஒவ்வொரு ஆள்ற நோய் நிலைமைகளை பொறுத்து அவருக்கான ட்ரீட்மெண்ட்டானது வித்தியாசப்படும். எனவே கட்டாயம் ஒரு மருத்துவர் ஆலோசனைப்படி தான் நீங்கள் அந்த ட்ரீட்மெண்ட்டை எடுக்க வேண்டும். குறிப்பாக இந்த வீடியோவில் நான் பொதுவாக உங்களுக்கு கிட்னி பிரச்சனை காணப்படுமாக இருந்தால் பொதுவாக நாங்கள் எவ்வாறான மருந்துகளை வீட்டில் செய்யலாம் என்பது சம்பந்தமாக பார்ப்போம். நீங்கள் வீடுகளில் இருந்து பயன்படுத்தக்கூடிய மருந்துகளை தான் நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த மருந்துகளோட சேர்த்து ஒரு மருத்துவர் ஆலோசனைப்படி மேலதிகமான சில மருந்துகளை எடுக்கிறதன் மூலமாகத்தான் பூரணமான ஒரு குணமை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். கிட்னி பிரச்சனை காணப்படுமாக இருந்தால் பின்வருகின்ற குறிகுணங்களை ஒரு உடம்புல அது காட்ட தொடங்கும். கால் வீக்கம் காணப்படும், இடுப்பு வலி காணப்படும். சில நேரங்களில் யூரிக் ஆசிட் அளவு அதிகமாக அதிகரிப்பதன் காரணமாக அல்லது யூரியாவின் அளவு அதிகரிப்பதன் காரணமாக உடம்புல கடி போன்ற நிலைமைகள் தோன்றலாம். சிறு சிறு மூட்டுக்களில் வந்துட்டு, அதாவது கால் விரல்கள் இப்படியான இடங்களில் வந்துட்டு வலிகள் அதிகமாக ஏற்படும். சிறுநீருடன் சேர்ந்து இரத்தம் வெளியேறலாம், அதாவது இரத்த கலருடன் சிறுநீரானது வெளியேறலாம். அது மாத்திரம் இல்லாமல் அதிகமான புரோட்டீனானது சிறுநீருடன் சேர்ந்து வெளியேறுமாக இருந்தால் அந்த சிறுநீரானது நுரைத்தன்மையுடையதாக காணப்படும். இப்படியான குறிகுணங்களானது உங்களது உடம்புல வந்துட்டு தென்பட ஆரம்பிக்கும். அதாவது நாங்கள் சிறுநீரக நோய் பிரச்சனை இருக்குதா இல்லையா என்பது சம்பந்தமாக சில மருத்துவ பரிசோதனைகளை செய்வதன் மூலம் உறுதி செய்து கொள்ள முடியும். முக்கியமாக பிளட் ரிப்போர்ட், அதாவது சீரம் கிரியேட்டினின் அளவு அதிகரித்து காணப்படும், GFRின் அளவு குறைந்து காணப்படும், யூரிக் ஆசிட்டின் அளவு அதிகமாக காணப்படும், யூரின் புரோட்டீன் அளவு அதிகமாக காணப்படும். இப்படியான பரிசோதனைகள் மூலம் கிட்னி பிரச்சனை இருக்குதா இல்லையா என்பது சம்பந்தமான ஒரு முடிவுக்கு நாங்கள் வர முடியும். ஸ்கேன் பண்ணுறதன் மூலம் சிறுநீரகத்துக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருக்குதா என்பது சம்பந்தமாகவும் நாங்கள் அறிந்து கொள்ள முடியும். யூரிக் ஆசிட்டின் அளவு அதிகமாக காணப்படுவதாக இருந்தால் பூனை மீசை இலை என்று சொல்லக்கூடிய இந்த இலையை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு வருவதன் மூலம் அதிகமாகுவதிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். பூனை மீசை இலை வந்து ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் பயன்படுத்தக்கூடியதாக இருக்குமாக இருந்தால் எங்களுக்கு அது மிகவும் பிரயோசனமுடையதாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இந்த பூனை மீசை இலையை உங்களுக்கு பயன்படுத்த முடியாத ஒரு நிலை ஏற்படுமாக இருந்தால் பூனை மீசை இலையில் செய்யப்பட்ட பவுடர் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இதையும் நீங்கள் எடுத்து நீங்கள் சுடுநீருடன் கலந்து குடிக்கலாம். மேலும் ஃபைலந்தஸ் எம்பிலிக்கா என்று சொல்லக்கூடிய நெல்லிக்காயை நீங்கள் அதிகமாக உண்டு வருவதன் மூலமாக ஒரு நாளைக்கு 3-4 பழங்கள் வீதம் உண்டு வருவதன் மூலமாகவும் இந்த யூரிக் ஆசிட்டின் அளவை நீங்கள் குறைத்து கொள்ள முடியும். மேலதிகமாக நான் சொல்லக்கூடிய சில மூலிகைகள், அதாவது மூக்கிரட்டை என்று சொல்லக்கூடிய மூலிகை, நீர்மூழ்கி, நெரிஞ்சில், தேங்காய் புக்கூரை இவ்வாறான மூலிகைகள் கிடைக்குமாக இருந்தால் இந்த மூலிகைகளை எடுத்து குடிநீர் செய்து பருகுவதன் மூலம் சிறுநீர் வெளியாகும் தன்மையை நாங்கள் அதிகரித்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் சிறுநீருடன் கலந்து புரோட்டீன் வெளியாகுமாக இருந்தால் அதையும் நாங்கள் குணப்படுத்திக் கொள்ள முடியும். இதை தவிர்ந்த விடத்து மேலதிகமான மருந்துகளை நீங்கள் எடுக்க வேண்டும். அந்த மருந்துகளை கட்டாயம் நீங்கள் ஒரு மருத்துவர் ஒருவர் ஆலோசனைப்படி தான் கட்டாயம் நீங்கள் எடுக்க வேண்டும்.